ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. ஓம் நமோ நாராயணாய நமக. எல்லாருக்கும் அநேக நமஸ்காரம். இப்போ நான் சொன்ன பெருமாளோட ஸ்லோகத்துக்கும் இங்க போடப்பட்டிருக்க பேக்ரவுண்ட் எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் இன்னைக்கான சிறப்பு பதிவு எதை பற்றியது அப்படின்னு நீங்க எல்லாருமே யூகிச்சிருக்கலாம். வைகுண்ட ஏகாதசிக்கான ஒரு சிறப்பு பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மார்கழி மாதத்தின் வளர்பிறை பதினோராம் நாள் வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடப்படுது. மனிதர்களுக்கு ஓராண்டு அப்படின்றது தேவர்களுக்கு ஒரு நாள் கணக்கு. அதன்படி பார்த்தா மார்கழி மாசம் தேவர்களுக்கு அதிகாலையில் துயில் எழும் நேரம். இந்த மாதத்தில் வருகின்ற ஏகாதசி மிக பெரும் தனி சிறப்பு வாய்ந்தது. இந்த வைகுண்ட ஏகாதசி நன்னாள்ல பகவான் மகாவிஷ்ணுவை மனசுல தியானம் பண்ணி சகஸ்ரநாமம் ஸ்லோகம் சொல்லி பாராயணம் பண்ணிண்டு எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்து வைகுண்ட ஏகாதசிக்கு இரவு முழுக்க கண்விழிக்கிறவாளுக்கு பகவான் நாராயணன் பரமபத வாசல் என்று கூறப்படும் சொர்க்க வாசலை திறந்து வச்சுட்டு காத்துட்டு இருப்பாராம். ஆஹா, நம்ம குழந்தை இன்னைக்கு பூரா நம்மளையே நினைச்சிட்டு இருக்கானே, நம்ம பேரையே சொல்லிட்டு இருக்கானே, ஒன்னும் சாப்பிடாம வேற இருக்கானே, இவனுக்கு கண்டிப்பா வைகுண்டத்துல இடம் கொடுத்துடணும், இந்த குழந்தைய நம்மளோட அழிச்சுட்டுடணும் அப்படின்னு சொர்க்க வாசலை திறந்து வச்சுட்டு வாசக்கதை திறந்து வச்சுட்டு பகவான் நாராயணன் காத்துட்டு இருப்பாராம். அப்பேற்பட்ட விசேஷமானது இந்த வைகுண்ட ஏகாதசி. மாசத்துக்கு இரண்டு ஏகாதசி வீதம் ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நான்கு ஏகாதசி திதி உண்டு. இத்தனை ஏகாதசி விரதம் இருந்தாலும் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு ஏன் அப்படி ஒரு தனி சிறப்பு சொல்லப்பட்டிருக்கு? ஏன் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டும் சொர்க்க வாசல் திறக்கிறா? மீதி நாள்ல என்ன பெரிய பூட்டு போட்டு பூட்டியா வச்சிருப்பா? ஏன் அந்த சொர்க்கவாசல் திறப்பு வைகுண்ட ஏகாதசிக்கு ரொம்ப விமர்சையா நடக்கிறது? இந்த ஏகாதசினா என்ன அப்படின்றத முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில்ல வைகுண்ட ஏகாதசி அன்று பரமபத வாசல் என்று கூறப்படும் சொர்க்கவாசல் வழியாக இறைவனை தரிசனம் செய்வதற்கு சின்ன குழந்தையில இருந்து பெரியவா வரைக்கும் காத்துன்னு இருப்பாளாம். தவமா தவம் இருப்பாளாம். ரங்கா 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 ரங்கான்னு ரங்கனோட திருநாமத்தை சொல்லிட்டே உக்காந்துட்டு இருப்பாளாம்.
நம்மளுக்கு பிடிச்ச நடிகர்களோட படம் வரதா இருந்தா நம்ம அந்த ட்ரெய்லர் டீசர்லாம் பார்த்து எப்படி இருக்கும், அந்த மாதிரி இதோ வரா ரங்கன், அதோ வரா ரங்கன், ரங்கனை தரிசனம் பண்ணணும் அப்படின்றதுக்காக ரொம்ப ஆசையா ஆவலோட காத்துட்டு இருப்பாளாம். இந்த ஜென்மத்துல இப்படி ஒரு நாள் கிடைக்காதா அப்படின்னு நம்ம ஏங்கிட்டு இருக்கும் போது அந்த ஒரு க்ஷண நேரம் பரமபத வாசல்ல ரங்கனை தரிசனம் பண்ணும்போது நம்மளுக்கு கிடைக்கிற புண்ணியம் மிகுதிதான். இந்த ஜென்மத்துல ஒரு தரமாவது ஏதாவது ஒரு வருஷம் வைகுண்ட ஏகாதசிக்கு ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதனை பரமபத வாசல்ல தரிசனம் பண்ணணும். சரி, இப்ப இந்த ஏகாதசி திதி ஏன் இவ்வளோ விசேஷமா சொல்லப்படுறது? பதினைந்து திதிகள்ல ஏகாதசிக்கு ஏன் அவ்வளவு பவர் அதிகம், ஏன் அவ்வளவு மகிமை ஜாஸ்தி அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கணும். ஏகாதசி அப்படின்னா பதினொன்றாம் நாள் அப்படின்னு அர்த்தம். பதினொன்று அப்படின்ற கணக்கு. ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து, மனம் ஒண்ணு. ஆக இந்த பதினோரு இந்திரியங்களை பகவானிடம் ஐக்கியமாக்கி அவனுடைய நாமத்தை சொல்லி தியானம் பண்ணி இருக்கிறதுனாலதான் ஏகாதசிக்கு தனி சிறப்பு. இந்த ஏகாதசிக்கான ஒரு புராண கதை இருக்கு. புராண கதை ஏகாதசிக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சொர்க்கவாசல் ஏன் திறக்கிறா அப்படின்றத சொல்றேன். முரண் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். அரக்கன் அப்படின்னு என்ன பண்ணுவான்? தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் கஷ்டம் கொடுக்கறது அவனோட வேலை. ரொம்ப பர்ஃபெக்டா தன்னோட வேலையை பண்ணிட்டு இருந்தான். தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் கஷ்டம் கொடுத்துட்டு இருந்தான். இவாளால அவனோட இம்சையை தாங்க முடியல. இங்க இருந்து நேரம் சிவபெருமான் கிட்ட கைலாயத்துக்கு போனான். ரொம்ப பாடாப்படுத்துறான், எங்களால முடியல அவன் இம்சைய, அவனை ஏதாவது நீங்க ஒரு வழி பண்ணக்கூடாதா அப்படின்னு தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமான் கிட்ட முறையிட்டா. அவர் என்ன பண்ணார்? நீங்க நேரா நாராயணன் கிட்ட போங்கோ, பள்ளிகொண்ட பெருமாள் அங்க படுத்துட்டு இருக்கார், உங்க கஷ்டத்தெல்லாம் அங்க போய் சொல்லுங்கோ அப்படின்னு மெசேஜை பாஸ் பண்ணி தூது அனுப்புற மாதிரி இங்க இருந்து அங்க அனுப்பி விட்டுட்டார். இவாள்லாம் போய் நாராயணனோட திருவடிகள்ல விழுந்தா. பெருமாளே எங்களை காப்பாத்துங்கோ, ரொம்ப இம்சை பண்றான், எத்தனை நாளைக்கு தான் பொறுமையா இருக்கிறது, நீங்க ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி போய் கேட்டா. அவர் பார்த்தார், உங்களை காப்பாத்தினா தானே நான் பண்றேன் அப்படின்ட்டு கிளம்பிட்டார். முரனோட சண்டை போட்டார். போரிட்டார் போரிட்டார், சண்டை நடந்தது நடந்தது வருஷக்கணக்கா நடந்துட்டு இருந்தது. ஒரு நேரத்துல முரனை ஜெயிச்சிட்டார் பரந்தாமன். அவனை அழிக்கல, ஆனா போர்ல ஜெயிச்சிட்டார். ஜெயிச்சதுக்கு அப்புறம் இத்தனை வருஷமா போரிட்டார் இல்லையா, அவருக்கு ரொம்ப டயர்டா போயிடுது, அசந்து போயிட்டார். அங்கேருந்து நேரம் சிம்ஹாவதி அப்படின்னு ஒரு குகையில போய் ஓய்வெடுக்கலாம், ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக பெருமாள் அந்த குகைக்கு போயிட்டார். அரக்கனுக்கு தோத்து போனதுல வெறி ஜாஸ்தி ஆயிடுத்து. இந்த கிருஷ்ணனை உண்டு இல்லைன்னு பார்க்கணும், மகாவிஷ்ணுவை நீயா நானா பார்த்தணும்னு நேர சிம்ஹாவதி குகைக்கு போனான். அங்க போய் பெருமாளை திரும்ப சண்டைக்கு கூப்பிட்டான்.
அந்த நேரம் மகாவிஷ்ணு தூங்கிட்டு இருந்தார். அவர் தூங்கினா நம்மளாம் என்னத்துக்கு ஆகுறது? நிஜமாவா அவர் தூங்கிட்டு இருப்பார்? தூங்குற மாதிரி ஓய்வெடுக்கிற மாதிரி அதுக்கும் ஒரு லீலை பண்ணணும் இல்லையா? ஓய்வெடுத்துட்டு இருந்தார். அந்த நேரம் மகாவிஷ்ணுவின் உடலில் இருந்து ஒரு பெண் சக்தி வெளிப்பட்டது. அந்த பெண் சக்தி முரனோட சண்டை போட்டு முரணை எரித்து சாம்பலாக்கியது. அரக்கன் அழிஞ்சு போயிட்டான். இது எல்லாம் நடந்து முடியும் போது கரெக்டா தூங்கி எழுந்தார் மகாவிஷ்ணு. பெண் சக்தியை பார்த்தார். உனக்கு ஏகாதசி அப்படின்னு ஒரு பேர் இடுறேன். ஏகாதசி அன்று உன்னை வழிபடுபவர்களுக்கு, விரதம் இருக்கிறவாளுக்கு வைகுண்ட பதவி கொடுப்பேன்னு வாக்கு கொடுத்துட்டார். அதனாலதான் ஏகாதசி திதிக்கு அப்படி ஒரு மகிமை ஜாஸ்தி. இந்த சம்பவம் மார்கழி மாசத்துல நடந்ததுனால வைகுண்ட ஏகாதசின்றது ரொம்ப சிறப்பு. சொர்க்க வாசல் ஏன் திறக்கிறா, வைகுண்ட ஏகாதசிக்கு மட்டும் ஏன் பரமபத வாசல் திறக்கிறா அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். மது கைடவர் எனும் இரு அரக்கர்கள் மகாவிஷ்ணுவின் காதுகளிலிருந்து வெளிப்பட்டவர்கள். அவ ரெண்டு பேரும் வேதங்களெல்லாம் திருடிண்டு சமுத்திரத்துக்கு அடியில போயிட்டா மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்து வேதங்களை மீட்டு கொண்டு வந்தார். பகவானின் மகிமையை உணர்ந்த மது கைடபர்கள் பகவான் கிட்ட மன்றாடினா, எங்களை வதம் பண்ணிடாதே, நாங்க பண்ணது தப்புன்னு உணர்ந்துட்டோம், உங்களோட சொர்க்க வாசல்ல பரமபத வாசல்ல எங்களுக்கு அடைக்கலம் கொடுங்கோ அப்படின்னு கேட்டா. இவர் தான் கருணாமூர்த்தியாச்சே, சாங்ஷன், பரமபத வாசல்ல வந்து உட்காந்துக்குங்கோன்ட்டார். இவா ரெண்டு பேருக்குமே மது கைடபர் அரக்கர்களுக்கு சொர்க்க வாசல் திறந்து அவர்களுக்கு அங்கே இடம் அளிக்கப்பட்டது. அப்போ அவ ரெண்டு பேரும் மகாவான் மகாவிஷ்ணு கிட்ட இன்னொரு பிரார்த்தனை வச்சா, உங்களை வணங்கும் பக்தர்கள் ஏகாதசி விரதம் இருந்து வழிபடுறவாளுக்கு உங்க பக்தர்கள் எல்லாருக்குமே சொர்க்க வாசல்ல நீங்க இடம் கொடுக்கணும், வைகுண்ட பதவி அளிக்கணும் அப்படின்னு அவ கேட்டுண்டா. அதுக்கும் சாங்ஷன்டு. அப்ளிகேஷன் போட்டா எதுவுமே அங்க ரிஜெக்டடே கிடையாது. நியாயமான கோரிக்கைகளா இருந்தா சாங்ஷன்டு. அதனாலதான் வைகுண்ட ஏகாதசி அன்று உபவாசம் இருந்து கண் விழித்து பகவானை தியானம் செய்பவர்களுக்கு வைகுண்ட பதவி காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுறது. சரி, இப்ப இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் நாம எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏகாதசிக்கு முதல் நாளான தசமி அன்று ஒரு பொழுதுன்னு சொல்லுவோம். ஒருவேளை மட்டும்தான் நம்ம ஆகாரம் சாப்பிடணும். தசமி அன்னைக்கு ஒருவேளை ஆகாரம் சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் காலையில வைகுண்ட ஏகாதசி அன்று அதிகாலையில் குளித்து பகவான் மகாவிஷ்ணுவின் கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சொர்க்கவாசல் பரமபத வாசல்ல மகாவிஷ்ணுவை தரிசனம் பண்ணணும். பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு அன்னைக்கு பொழுதுக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது.
ஏகாதசிக்கு அடுத்த நாள் துவாதசி. இந்த ஏகாதசி அன்று முழுவதுமாக கண் விழிக்க வேண்டும். ராத்திரி தூங்கக்கூடாது. திரவ ஆகாரமா எடுத்துக்கலாம். பால், கஞ்சி எதுவும் இல்லாம இருக்கிறது நல்லது. ரொம்ப முடியலன்றவா பைத்தங்கஞ்சி ரொம்ப விசேஷமானது, பைத்தங்கஞ்சி எடுத்துக்கலாம். திட ஆகாரங்கள் எதுவுமே எடுத்துக்க கூடாது. இந்த விரதம் இருந்து அன்னைக்கு ராத்திரி கண் முழிக்கணும். நம்ம தூங்காம இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கிற ஒரே சொல்யூஷன் நம்ம என்ன பண்ணுவோம்? மொபைலை தேடுவோம், டிவியை பார்ப்போம். இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு நான் விரதம் இருக்கேன் கண் முழிக்கிறேன்னு டிவியை பார்க்கறதோ மொபைலை பார்க்கறதோ பண்ணாம பகவானோட நாமங்களை சொல்லிட்டு சகஸ்ரநாமம் எத்தனைக்கு எத்தனை விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ண முடியறதோ விடிய விடிய அதை சொல்லிட்டே இருக்கணும். அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் துவாதசி அன்று காலையில் நீராடி குளிச்சுட்டு துவாதசி பாரணை அப்படின்னு சொல்லுவோம். அந்த துவாதசி பாரணை அப்படின்றது இருபத்தி ஓரு காய்கறிகள் சேர்ந்த ஒரு சமையல், பாரணை கூட்டுன்னு சொல்லுவா. பாரணை கூட்டு பண்ணி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு துவாதசி அன்னைக்கு நம்ம அதை சாப்பிட்டுட்டு நம்மளோட விரதத்தை முடிக்கலாம். இதுல இன்னொன்னு முக்கியமா நம்ம கண்டுபிடி கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, துவாதசி பாரணை நம்ம சாப்பிட்டாச்சு, ஏகாதசிக்கு கண்முழிச்சுட்டு இருந்தாச்சு, அவ்வளவுதான் நம்ம விரதம் முடிஞ்செடுத்து துவாதசி அன்னைக்கு மத்தியானம் நன்னா ஒரு தூக்கத்தை போடலாம் அப்படின்னு பண்ணக்கூடாது. இதன் முழுமையான பலன் துவாதசி அன்று பகல் பொழுதில் உறங்கக்கூடாது. அன்னைக்கு ராத்திரி தான் நம்ம தூங்கணும். ஆக தசமி ஒரு பொழுது சாப்பிட்டு ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து கண் விழித்து துவாதசி பாரணை முடிச்சு அன்னைக்கு பகலே தூங்காம இருந்ததுக்கு அப்புறம்தான் நம்மளுடைய விரதம் முழுமையா பூர்த்தியாகும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கிறதோட பலன் என்ன அப்படின்னா, அஸ்வமேத யாகம் பண்ணினதுக்கான பலன் கிடைக்குமா. எந்த ஏகாதசிலையுமே நம்மளுக்கு விரதம் இருக்க முடியல அப்படின்றவா வைகுண்ட ஏகாதசி ஒரே ஒரு நாள் விரதம் இருந்தால் அத்தனை ஏகாதசிக்கும் விரதம் இருந்த பலன் வந்து சேரும். இதுக்கு மேல இன்னும் பகவான் நம்மளுக்கு எப்படி படியளப்பார்? என்னென்ன பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுட்டோம். துவாதசி பாரணை இருபத்தோரு காய்கறிகள் சேர்க்கணும்னு சொன்னேன் இல்லையா? இதுல முக்கியமா துவாதசி பாரணை சமையல்ல நெல்லிக்காய், அகத்திக்கீரை, சுண்டைக்காய் கண்டிப்பா சேர்க்கணும். இது கண்டிப்பா அன்னைக்கு சமையல்ல சேர்க்க வேண்டியது. சரி, நம்ம என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். ஏகாதசி அன்னைக்கு பூஜை பண்றோம் அப்படின்னா பூஜை பண்றோன்றதுக்காக அன்னைக்கு தினத்துக்கு துளசிய பறிக்க கூடாது. ஏகாதசி அன்னைக்கு துளசியை பறிச்சா விரதம் இருக்கிற பலன் கிடையாது, மகா பாவம். ஏகாதசி அன்னைக்கு துளசியை பறிக்க கூடாது.
அடுத்தது, தேவையில்லாத விஷயங்களில் மனதை செலுத்தாமல் நாராயண நாமம் ஒன்றே நமது வாழ்வு அப்படின்றத தெரிஞ்சுண்டு அன்னைக்கு பொழுதுக்கு கூடிய வரைக்கும் யாரோடையும் ரொம்ப பேசுறது அந்த மாதிரி எல்லாம் இல்லாம எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாராயண நாமத்தை சொல்லிண்டு வேண்டாத விஷயங்களை தவிர்க்கணும். நாராயண நாமத்தை சொல்லிண்டு பகவானை பூஜை பண்ணிட்டு ஏகாதசி விரதம் இருக்கணும். இப்படிப்பட்ட இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறதோட பலன் இந்த ஜென்மம் இல்ல, மறுபிறவின்றதே கிடையாது. பகவான் தான் நம்மளை வைகுண்டத்துக்கே கூப்பிட்டுன்றாரு, அவர் தான் ரெடியா காத்துன்னு இருக்கார். அப்புறம் எங்கே இந்த மறுபிறவி? மோட்சத்துக்கு போக போறோம் அப்படின்னும் போது நம்மளால முடிஞ்ச இந்த விரதத்தை நம்ம இருந்து பெருமாளை தியானம் பண்ணலாமே. இப்ப இவ்வளோ விஷயங்கள் இந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசியை பத்தி தெரிஞ்சுட்டோம். இத்தனை வருஷம் நம்மளால முடியும் முடியல இப்படி எல்லாம் இருந்திருக்கும். இதை தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம், இதோட மகிமைகளை தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் கண்டிப்பா ஒரு கட்டுப்பாடோட வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்து சொர்க்கவாசல்ல பரமபதநாதன் பரந்தாமன தரிசனம் பண்ணி பகவானோட அருளை எல்லாரும் பெறணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறோம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா நின் சேவடி செவி திருக்காப்பு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.